நான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி. அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். அவர் கூட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை.
இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்.
இப்போ நான் ஏழு மாதமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னை அவர் அப்ராப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டார். இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும்.
அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா.
அவர் ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கிறதா சொல்கிறாரு.
நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
கடந்த ஒன்றரை மாதமாக அவருக்கு எனக்கும் நோ கம்யூனிகேஷன். இந்த குழந்தையோட அப்பா அவர் தான். என் கணவர் Madhampatti Rangaraj தான்.
இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
அவர் என் கூட பேச ரெடியாக இல்லையாம். அவர் கூட இருக்கிறவங்க யாரோ பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களாம்.
எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் வந்து பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன். வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் Madhampatti Rangaraj.
அவர் ஏற்கனவே என் குழந்தைய கலைக்க சொன்னார். நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா, அவர் கூட நான் சேர்ந்து வாழணும்.
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க. அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
என் குழந்தைக்காக தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். அவர் மேலே இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரு தீர்வு வேணும். அதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேன்.
கோரிக்கை அதுதான் நான் சொல்லிட்டேன். அவர் என்னோட கணவர், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த குழந்தையோட அப்பா Madhampatti Rangaraj. அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து வாழணும். இந்த குழந்தைக்கு அவர் அப்பா.